Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Welcome back to my channel Vara Australia Tamil. So இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் நம்ம வீட்டில் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றிங்க.
எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ நான் இந்த சாரீ தான் கட்டினேன். இந்த சாரீ வந்து நம்ம நாயுடு ஹாலில் வாங்கினது. அதாவது வந்து அம்பத்தூர் புதூர் ஹை ரோட்டில் இருக்கக்கூடிய நாயுடு ஹாலில் வாங்கினது. நல்ல காட்டன் சாரீ. காலையிலே கோலம் போட்டாச்சுங்க. கோலமாவு வந்து அரிசி மாவையும் ரவை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புரோக்கன் வீட் அந்த டலியா இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கை. ஏன்னா போட்டால் அந்த ஸ்பேரோஸ்லாம் நிறையா வந்து சாப்பிடும். அதனால் அது போடுறதுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும்ன்றதுனால இது மூணும் கலந்து கோலம் போட்டாச்சுங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து ஆட்டம் சீசனு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப வந்து குளிரும் இல்லை, காற்று வந்து கொஞ்சம் லேசாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கோலமாவெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி கலையுது. ஆனாலும் வந்து நல்லா பிடிச்சிக்கிச்சு. ஸோ இதையே நான் சொல்கிறேன் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்து யாராவது கேட்பாங்க கோலமாவு எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் எனக்கு கோலமாவு இங்கே கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் எப்போல்லாம் கோலம் போடணும், ஒன்று சாக்பீஸில் போட்டுக்குவேன், இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மூணு மாவையும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்குவோம் நாங்கள்.
ஸோ சாமி வேலையெல்லாம் ஆல்ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து சமையல் மட்டும்தான் பண்ணணும். பண்ணிவிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். வாங்க உள்ளே போகலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏப்ரல் 14 தான் வந்து தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டோடைய பேர் வந்து விஸ்வாவசு. ஸோ ஒரு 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 ஆண்டுக்கும் ஒரு பெயர் இருக்குது. மொத்தமாக 60 ஆண்டுகள் இருக்குது. அதில் 39வது ஆண்டாக இந்த ஆண்டு சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுடைய பெயர் விஸ்வாவசு. இந்த வீடியோ மூலமாக நான் எல்லாருக்கும் வந்து நோயற்ற வாழ்வு, நல்ல அமைதியான வாழ்வு மற்றும் சந்தோஷம், இந்த மூணும் உங்கள் வாழ்க்கையில் வரணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ கட்டாயம் என் வீடியோ பார்க்குறவங்க வந்து அவங்களுக்கு வீசா வந்து சீக்கிரமாக வந்து சேங்ஷன் ஆகணும், கிராண்ட் ஆகணும் அப்படின்னு நான் வந்து கட்டாயம் எப்பயுமே சொல்லுவேன். இப்போவும் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், அதாவது வந்து விசா கிராண்ட் வந்து வரணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க. ஸோ நம்ம வீட்டில் என்னெல்லாம் இன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் ஒயிட் ரைஸு, நல்லா சுட சுட சாதம், சாம்பாரில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த ஒரு சின்ன கேப்சிகம் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார், நல்லா மணக்க மணக்க வந்து நல்லா மிளகு ரசம், அதுக்கப்புறமா வந்து பொரியல் வந்து 2-3 பண்ணேன். கேரட் பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் வந்து எல்லா காயும் போட்டு நல்ல ஒரு அவியல், வெண்டைக்காய் பொரியல், மசால் வடை, பருப்பு பாயாசம். ஸோ எல்லாம் பண்ணி சாமிக்கு எல்லாமே வந்து சந்தோஷமாக வச்சு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தான், நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வாழை மரம் இருக்குது. அதுலேயே நான் வந்து இந்த சாமி படைக்கிறதுக்கெலாம் இலை எடுத்துக்குவேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டிலேயே ஒரு ரோஜா பூ இருக்குது, செடி இருக்குது. அதுலேருந்தே நான் வந்து பூக்கள் எடுத்துக்குவேன் சாமி கும்பிட்றதுக்கு. மசால் வடைக்கு வந்து நான் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக வந்து பட்டாணி பருப்பு, அதாவது வந்து புரோக்கன் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க, அதுதான் வாங்கிக்குவேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வந்து மினிமமாக வந்து ஒரு 25 மினிட்ஸ் அவ்வளோ ஊற வச்சாலே போதும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நம்ம கடலைப்பருப்பு வடை செய்கிற மாதிரியே செஞ்சிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு எவ்வளோ ஆறுனாலும் ரொம்ப கிறிஸ்பியாகவே இருக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ்வலாக வந்து கடலைப்பருப்பு வடை சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு உப்பிக்கும், ரொம்ப கேஸ் ப்ராப்ளம் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து வயிற்றை வலிக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு லூஸ் மோஷன் கூட ஆகிடும். ஒரு வடைக்கு 2 வடை சாப்பிட்டாங்கனாலே கொஞ்சம் பயப்படுவாங்க கடலைப்பருப்பு வடை சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த பட்டாணி பருப்பு வடையில் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லைங்க. நான் வந்து எதுவுமே வந்து நான் இந்த வீடியோங்களில் சொல்லும்போது நிறைய முறை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவில் சொல்லுவேனே. ஸோ நீங்களும் வந்து நம்ம ஊரில் கூட பட்டாணி பருப்புன்னு கிடச்சதுன்னா வாங்கி மசாலா வடை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் ஆறி போயிட்டதுக்கப்புறம் கூட. இங்கே வந்து இந்தியன் கிராசரி ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் விற்பாங்க. நான் நினச்சேன் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு, அப்புறமா என்ன மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு க்ரியேட்டர் அவங்களுடைய வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் வந்து நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கி ஒரு வாரம் 10 நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் செய்கிறதுல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த விதத்தில் நம்ம வீட்டில் இன்றைக்கி அந்த ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் வாங்கி செஞ்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் கூட்டு. ஸோ சொரக்காய் வந்து பாட்டில் கார்டு வந்து கட் பண்ணி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சொரக்காய் கூட்டு அதில் தான் பண்ணேன் நான். இது வந்து கல் உப்பு. நான் சமையலுக்கு, அதாவது வந்து குழம்புங்களுக்குன்னு போடுறது எல்லாமே வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஜஸ்ட்டு உப்பு பத்தலை, எதுலையாவது இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும் அப்படின்னு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பொருளுங்களுக்கு மட்டும்தான் வந்து தூளுப்பு, அதாவது டேபிள் சால்ட் வந்து போடுவேன். இல்லைன்னா வந்து எப்பயுமே வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் கல் உப்பே யூஸ் பண்ணுங்கள், அதுதான் உடம்புக்கும் ரொம்ப நல்லதுன்னு நிறைய டாக்டர்ஸுங்க வலியுறுத்துகிறாங்க. ஸோ டேபிள் சால்ட்டுக்கு வந்து தேவைன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டாயம் நீங்கள் வந்து ராக் சால்ட்டு, அதாவது நல்ல கல் உப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இவர் தாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி வாழைமரம். இது வந்து நாங்கள் பன்னிங்ஸில் வாங்கினேன். இது இதே உயரத்துலேயே தான் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருக்குது. லைக் வின்டர் சீசன்லலாம் கொஞ்சம் இலையெல்லாம் வந்து ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்கும். அப்புறம் தன்னால் வந்து வளர ஆரம்பிச்சிரும். இங்கே சாதாரணமாகவே காற்று வந்து கொஞ்சம் ஹெவியாக வீசுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இலையெல்லாம் வந்து அப்படி அப்படி வெளியே கொஞ்சம் பெருசாகும்போது நல்லா கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடும். அதனால் குருத்து இலையாக சாமிக்கு படைக்கிறதுக்கும் நாங்கள் சாப்பிட்றதுக்கும் எடுத்துக்கிட்டேங்க. எல்லா பொருளும் முதல் நாளே பார்த்து பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ஏற கட்டும்போது பார்த்தா தான் கற்பூரம் இல்லைன்றது தெரிஞ்சுது. ஐயோ, போன வாட்டியே சாமி கும்பிடும்போது கற்பூரம் காலி ஆகிருந்ததுன்றதை மறந்தே போயிட்டேன். அப்புறமா வந்து சரி கையில் சேஞ்சாக வந்து ஒரு $2 $3 எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு பக்கத்தில் இருக்க இந்தியன் கிராசரி ஷாப்புக்கு போனோம். கடைசியில் பார்த்தா சின்ன பேக்கெட் கற்பூரத்தோட விலை வந்து $7.25ன்னு போட்டிருந்தது. அப்பா விலைவாசி இதில் கூட ஏறி போச்சா அப்படின்னு பார்த்துட்டு ஓகேன்ட்டு கார்டுலேயே டேப் பண்ணி கற்பூரம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. இங்கே வாழையிலேயே கிடைக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க, கட்டாயம் கிடைக்கும். இந்தியன் கிராசரி ஷாப்பில் வச்சுருப்பாங்க. இல்லைனாலும் வந்து நிறைய பனானா லீஃப் வந்து ஃப்ரோசனாக வந்து அப்படியே பேக் பண்ணி பிளாஸ்டிக் கவரில் ரேப் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. நம்மளுடைய இந்தியன் கிராசரி ஷாப்பு இல்லை வெஜிடபிள் ஷாப்பில் வேணுன்றது அளவுக்கு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் ஒயிட் ரைஸை கம்மி பண்ணிவிட்டு ரெட் ரைஸ் தாங்க சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ரெட் ரைஸ் வந்து 1 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ சிவா விஷ்ணு கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து வேல் ஸ்பைசஸ்ன்னு ஒரு கடையில் வந்து 1 கிலோ வந்து இந்த கவுனி அரிசி ரெட் ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை பற்றி நான் வீடியோ நான் கட்டாயம் போடுறேன். ஏன் இப்போ அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, டாக்டர்ஸ் எல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துறாங்க, இந்த மாதிரி பாலிஷ்டு ஒயிட் ரைஸை வந்து கம்மி பண்ணுங்கள், இதில் வெறும் கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றதுக்காக ஒயிட் ரைஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா திருப்தியாக எல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிட்டு நல்லா சாமி கும்பிட்டோங்க. சிறுபருப்பும் தேங்காய் பால் விட்டு தேங்காய் பால் பாயாசம், பட்டாணி பருப்பு, அதாவது கடலைப்பருப்பு மாதிரியே இருக்கக்கூடிய அந்த பட்டாணி பருப்பில் மசால் வடை செஞ்சேன். அப்பளம், கேரட் பீன்ஸ் பொரியல். இங்கே வந்து தேங்காய் வந்து இந்த டெசிகேட்டட் கோகோனட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் வறுவல் செஞ்சேன். அதுக்கப்புறம் சொரக்காய் கூட்டு, சொரக்காய் வந்து ஃப்ரோசனில் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவியல், எல்லா காயும் போட்டு அவியல் பண்ணேன். தேங்காய் சீரகம்லாம் அரைச்சி விட்டு அவியல் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய். மாங்காய் வந்து ஃப்ரோசனில் தான் வாங்கிட்டு வந்தேன். கட் மேங்கோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட்டு. சாம்பார் மேலே சுட சுட ஒரு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வறுவலுக்கு செய்யும் போதே ஒரு 4 வெண்டைக்காய் பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வச்சு நல்லா மோர் குழம்பு வச்சுக்கிட்டேன். தேங்காய் சீரகம் அரைச்சி விட்டு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ரசம். தக்காளி ரசம் வந்து நம்ம தக்காளி வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலேயே எடுத்து வச்ச மிளகு ரசம், இதெல்லாம் வச்சு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. கோயிலில் உள்ளே வந்து பார்த்தா ரொம்ப கூட்டம், ரொம்ப விசேஷமாக இருந்தது. காலையிலே எல்லாரும் வந்து போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சினோம். கடைசியில் பார்த்தா இங்கே வந்து பரதநாட்டியம் வந்து இன்றைக்கி கச்சேரி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கவுங்க பிள்ளைங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்து அங்கே டான்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. மினிஸ்டர் கூட வந்திருந்தாங்க, அவங்களும் பேசினாங்க. ஸோ ரொம்ப அழகாக போயிட்டு இருந்தது. இந்த கோயிலில் வந்து ரொம்ப பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனாலும் வந்து கோயில் ஃபுல்லாக நிறுத்திட்டு ரோட்லேயும் நிறுத்துகிற அளவுக்கு வந்து இன்றைக்கி கூட்டம் இருந்தது. இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
அத்தம் மகே மகனே வித்தக விநாயக நினைந்து உருகிப் பணிந்திடுவே.
கேன்டீன் ஓப்பனாக இருந்தது. யூஸ்வலாக வந்து ரொம்ப லேட்டாக ஈவினிங் ஆனதுக்கப்புறம் கேன்டீன் மூடிடுவாங்க. ஆனால் கேன்டீனும் திறந்துருந்தது. ரொம்ப நல்லா நிறைய பேர் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. கோயிலில் ப்ரிஃபரபுளாக எப்பயுமே வந்து இட்லி தோசைன்ற மாதிரி நம்ம சவுத் இண்டியன் டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் இருந்தது. போன மாதம் வரைக்கும் வந்து ஈவினிங் வந்து ஒரு 8:30 மணி வரைக்கும் கூட வந்து சூரிய வெளிச்சம் இருந்தது. இப்போ இந்த மாதத்துலேருந்து 6, 6:30க்கே வந்து இருட்டிடுச்சு. ஸோ இந்த கோயிலுக்கு பேர் வந்து ஸ்ரீ குன்றத்து குமரன் ஆலயம் அப்படின்னு ராக் பேங்க் அப்படின்ற இடத்துல இருக்குங்க. கோயிலை வந்து புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்கங்க. நல்லா உள்ளேயே வந்து சுவாமிகள் சிலைகள்லாம் வந்து ரொம்ப பக்கம் பக்கம் இருந்தது. எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து பக்தர்கள் வந்து நல்லா ஈஸியாக வந்து சாமி கிட்ட போய் நல்லா சுற்றி பார்த்து நல்லா வந்து சாமி கும்பிடுற மாதிரி இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து அமைச்சிருக்காங்க. ஃபெப்ரவரி மந்தில் தான் வந்து கோயிலுடைய ரொம்ப பெரிய அளவில் கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சுதுங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கட்டுமான பணிகள்லாம் உள்ளே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போவும் வந்து வெளியே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் வந்து இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து ஈஸியாக சாமி கும்பிடுற மாதிரி இருக்கும். கோயிலில் என்னென்ன சுவாமியெல்லாம் இருக்குது அப்படின்னா, மூலவரான முருகக்கடவுள் வந்து வள்ளி தெய்வானையோடு இருப்பார். சிவன், பார்வதி, பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை, நரசிம்மர், ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ஐயப்பன், நவகிரக சிலைகள், ஆஞ்சநேயர், இது அத்தனை சிலைகளும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து ஆறுமுக கடவுளுடைய அறுபடை ஸ்தலங்களும் வந்து இப்போ மேலே வந்து சின்ன சின்ன சிலைகளாக நம்ம மேலே வந்து கழுத்தை தூக்கி பார்க்கும்போது அங்கங்கே தெரிகிற மாதிரி பேரோடு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து ஆஸ்திரேலியாவில் தமிழ் கடவுளான முருகக் கடவுளுடைய கோயில் இருக்கிற இடத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதுதாங்க எங்களுடைய தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம். விசுவா வசு அப்படின்ற இந்த 39வது வருஷத்தை தமிழ் நியூ இயரை வந்து நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் எப்படி இருந்தது அப்படின்றத கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். So thanks for வாட்சிங் this video. Thank you so much.